ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கிட்டத்தட்ட ஒரு வாரமா நம்மளோட சேனல்ல நான் எந்த பதிவுகளும் ஷேர் பண்ணல. ஸோ கொஞ்சம் வந்து உடம்பு முடியாம இருந்தது, பேக் பெயினா இருந்ததுனால வீடியோஸ் எதுவும் என்னால் ஷேர் பண்ண முடியல. ஸோ இப்போ வந்து நான் நார்மல் ஆயிட்டேன். ஸோ இன்னைக்கு வந்து டியூஸ்டே அன்னைக்கு எப்போதுமே நம்மளோட சேனல்ல முருகனை பற்றிய பதிவுகள் ஷேர் பண்றது வழக்கம் இல்லையா? ஸோ இன்னைக்கு வந்து வேல்மாறல்ல இருந்து ஒரு முக்கியமான குறிப்பு தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். நம்மளோட சேனல்ல வேல்மாறலை பற்றிய விளக்கமான பதிவு நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் நீங்க செக் பண்ணலைன்னா நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், செக் பண்ணுங்க. அதுல வந்து வேல்மாறல் புக் வந்து எங்க கிடைக்கும், வேல்மாறல் எப்படி நம்ம பாராயணம் பண்ணணும், ஸோ அதை பத்தின டீடைல்ஸ் எல்லாம் அதுல இருக்கும். ஸோ நிறைய பேர் இன்னமும் வந்து கமெண்ட் செஷன்ல அந்த வீடியோல வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அந்த நம்பர் வந்து ரீச் ஆகலைன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து நான் வந்து இப்போ நியூ நம்பர் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் வந்து செக் பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம அந்த முக்கியமான குறிப்பு என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். ஸோ வேல்மாறல் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு கிடைத்தற்கரிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ எனக்கு வந்து வேல்மாறலை பற்றிய ஒரு நாலேஜ் வந்து 2015ல இருந்து தான் எனக்கு கிடைச்சது. எனக்கு அப்பதான் வந்து வேல்மாறலை பற்றி தெரிய வந்தது. எனக்கு வந்து திருமணம் ஆகி 10 வருடங்கள் கழித்து தான் எனக்கு வந்து குழந்தை பிறந்தது. முருகனுடைய வழிகாட்டுதல்னால கிடைத்த ஒரு குழந்தை அப்படின்னு தான் சொல்லணும். காட்ஸ் கிஃப்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வேல்மாறல் வந்து நான் வந்து 2015லிருந்து பாராயணம் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வேல்மாறல் வந்து படிக்கிறது வந்து அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அது வந்து படிக்க முடியாம நிறைய தடங்கல்கள்லாம் வரும். சப்போஸ் நீங்க வேல்மாறல் படிக்க போறீங்க அப்படின்னா வீட்டுல முதல்ல எல்லார்ட்டையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து படிக்க உட்காரணும். ஏன்னா அது வந்து நம்ம படிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நடுவுல வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. யாரும் வந்து பேச்சு கொடுக்க கூடாது. பேச்சு கொடுத்தாங்க நீங்க பேசிட்டீங்க அப்படின்னா திரும்ப நம்ம வந்து முதல்ல இருந்து படிக்கணும். அண்ட் மோர் ஓவர் அதை வந்து நம்ம படிக்க முடியாம நமக்கு ஏதாவது ஒரு தடங்கல்கள் இந்த மாதிரிலாம் வரும். ஸோ யாராவது அப்பதான் வந்து நம்ம கிட்ட பேசுவாங்க, இல்ல ஏதோ ஒரு காலிங் பெல் அடிப்பாங்க, ஸோ இல்ல ஏதோ ஒரு ஃபோன் கால் வரும், ஏதோ ஒரு தடங்கல் வந்து வரும். அதை வந்து சாதாரணமா நம்மளால வந்து அவ்வளவு ஈஸியா படிச்சிட முடியாது. அது வேல்மாறல் வந்து தொடர்ந்து படிக்கிறவங்க கிட்ட நீங்க கேட்டு பாருங்க, கண்டிப்பா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சொல்லுவாங்க. கண்டிப்பா வந்து நம்மளால வந்து அவ்வளவு எளிதா வேல்மாறல் வந்து படிக்க முடியாது. ஸோ வேல்மாறல் படிக்கிறதுக்கு முன்னாடி சப்போஸ் நம்ம வந்து வேல்மாறல் வந்து நீங்க படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்ம வந்து வேல் வகுப்பு அருணகிரிநாதர் வந்து கொடுத்திருக்காரு இல்லையா, வேல் வகுப்பு. ஸோ அதை வந்து நல்லா பிராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வேல்மாறல் படிக்கிறது ரொம்ப ஈஸி. அருணகிரிநாதர் அருளிய வேல் வகுப்பை வந்து மின்னும் பின்னும் வந்து அந்த வரிகளை வந்து மின்னும் பின்னும் போட்டு சச்சிதானந்த சுவாமிகள் வந்து தொகுத்து வழங்கினதுதான் வேல்மாறல். ஸோ அந்த வேல்மாறல்ல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா அந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே, இந்த வரி வந்து ரிப்பீட்டடா வந்துட்டே இருக்கும். எப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம படிக்க ஆரம்பிக்கும் பொழுது 20 முறை இந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே, அந்த வரி படிக்கும் போதே நமக்கு வந்து நமக்குள்ள ஒரு உணர்ச்சி வந்து ஏற்படும். ஸோ அது படிச்சவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அந்த வேல்மாறல் வந்து படிக்கும்போது நமக்கே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து கிடைக்கும். நீங்க ரொம்ப கவலையா இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப லோன்லியா இருக்கு, ஸோ நீங்க வந்து ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்கீங்க அப்படின்னா அந்த சமயத்துல நீங்க வேல்மாறல் படிச்சு பாருங்க. கண்டிப்பா உங்களால வந்து அந்த ஒரு வைப்ஸை வந்து உங்களால ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா அதை படிச்ச பிறகு உங்களுக்கு வந்து எந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸுமே வந்து இருக்காது. வேல்மாறல் வந்து படிக்க படிக்க நமக்கு வந்து உடல்ல இருக்கக்கூடிய அத்தனை நோய்களும் வந்து சரியாகும். அது வந்து குறையறத உங்களால உணர முடியும். அண்ட் இந்த இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா, அந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலை. இது வந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணும் பொழுது ஸ்டார்டிங்ல 20 டைம்ஸ் வந்து நம்ம படிப்போம். அதுக்கப்புறம் இது வந்து இடையில இடையில அந்த பாட்டுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 முறைகள் வரும். ஸோ அதுக்கப்புறம் கடைசியில ஒரு 20 முறை நம்ம வந்து படிப்போம். இதை தவிர நம்ம வந்து ஒரு ஒரு பாட்டு வந்து முடிஞ்ச பிறகு ஒரு தரம் வந்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மலையில் நடத்து குகன் வேலே அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ கிட்டத்தட்ட 64 முறைகள் சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி ஒரு 20 தரம், அதுக்கப்புறம் முடிக்கும் போது 20 தரம், நடுவுல ஒரு 4 தரம். இதை வந்து நீங்க டோட்டல் பண்ணா உங்களுக்கு கிட்டத்தட்ட 108 முறை வரும். ஸோ இது வந்து நம்ம வந்து சப்போஸ் உங்களுக்கு வந்து வேல்மாறல் எனக்கு வந்து படிக்கிறதுக்கு நேரமே இல்லை, ஸோ எனக்கு ரொம்ப ஆசை வேல்மாறல் படிக்கணும்னு, ஆனா என்னால படிக்க முடியல, எனக்கு வந்து நேரம் வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் வந்து ஆபீஸ் போறேன், என்னால வந்து அந்த நேரத்துல காலையில என்னால வந்து படிக்க முடியல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணா, ஸோ இந்த ஒரு வரியை மட்டும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலை. ஸோ இதை வந்து நீங்க தொடர்ந்து உங்களால எவ்வளவு தரம் பாராயணம் பண்ண முடியுமோ அவ்வளோ தரம் நீங்க எந்த வேலையில இருந்தாலும் அதை சொல்லிக்கிட்டே பாராயணம் பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து அவ்வளவு அபரிமிதமான பலன் வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து இதய நோய் இருக்கிறவங்க முக்கியமா இந்த வரிய திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலை. ஸோ இதை வந்து ரிப்பீட்டடா சொல்லிகிட்டே இருக்க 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 ஸோ இதய நோய் கூட குணமாயிருக்கு அப்படின்னு நிறைய பேர், அதாவது நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பிளாக்ஸ் இருக்கு அப்படின்னு வந்து சொன்னவங்கெல்லாம் இந்த வேல்மாறல் பாராயணம் பண்ண பண்ண அந்த பிளாக்ஸ் எல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்கா கிளியர் ஆகி நம்ம வந்து திரும்ப வந்து டாக்டர் கிட்ட போய் செக் பண்ண போகும்போது அந்த பிளாக்ஸ் எல்லாம் வந்து இல்லை அப்படின்னு அந்த மாதிரி ஆச்சரியப்பட்ட நிறைய பேர் வந்து சொல்லி நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனால இந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் விலை, இந்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சக்தி இருக்கு. ஸோ இதை வந்து நீங்க ஒரு நாளைக்கு உங்களால எவ்வளோ தரம் சொல்ல முடியுமோ அவ்வளோ தரம் வந்து நீங்க சொல்லிகிட்டே இருக்கலாம். இது வந்து உங்களுக்கு இந்த ஒரு வரி மட்டும் உங்களுக்கு வந்து ஈஸியா மனப்பாடம் ஆயிடும். ஏன்னா அது நம்ம வந்து ரிப்பீட்டடா அதுல வந்து சொல்லிகிட்டே இருக்கோம் இல்லையா வேல்மாறல்ல. ஸோ அதனால என்னால கிட்டத்தட்ட அந்த வேல்மாறல் படிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 40 நிமிடங்கள் வந்து எடுத்துக்கும். ரொம்ப பொறுமையா நம்ம படிச்சோம் அப்படின்னாக்க 1 hour கூட எடுத்துக்கும். நான் வந்து 30 மினிட்ஸ்ல வந்து படிப்பேன். கொஞ்சம் நம்ம வந்து ஃபாஸ்டா படிச்சோம் அப்படின்னா 30 மினிட்ஸ்ல படிக்கலாம். ஆனா கொஞ்சம் பொறுமையா படிக்கிறது நல்லது. 1 hour வந்து எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ அந்த மாதிரி பொறுமையா படிக்கணும் அப்படின்னாக்க, ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த மாதிரி உட்கார்ந்து படிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க இந்த ஒரு வரியை மட்டும், திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலை. ஸோ இதை வந்து திரும்ப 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 நீங்க சொல்ல சொல்ல ஸோ உங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் வந்து தெரிய வரும். ஸோ வேல்மாறல் வந்து படிச்சாலே நல்ல ஒரு அது வந்து 48 நாட்கள் வந்து நம்ம சுவாமிக்கு முன்னாடி விளக்கு ஏத்தி வச்சுட்டு வேல்மாறல் வந்து படிக்கலாம். நீங்க வந்து ஏதாவது ஒரு காரியம் நினைச்சுட்டு அது வந்து சக்சஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்ம முகூர்த்தத்துல படிச்சா ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி படிக்க முடியலன்னா காத்தால நம்ம வந்து விளக்கு ஏத்தி வச்சுட்டு டைம் கிடைக்கும் போது வேல்மாறல் படிக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா ஈவினிங் வந்து படிக்கலாம். ஸோ இந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலை, இந்த வரி இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்க வந்து முருகனுக்கு முன்னாடி ஒரு நெய் விளக்கு ஏத்தி வச்சுட்டு வேல் கையில வச்சுக்கிட்டு இதை வந்து பாராயணம் பண்ணலாம். ஸோ அப்படி இல்லைனாக்க விபூதி ஒரு தட்டுல வந்து விபூதி எடுத்து வச்சுட்டு அந்த விபூதியை வந்து தொட்டுக்கிண்டே இந்த, அல்லது விபூதியை வந்து அந்த வேல்ல வந்து போட்டு நம்ம வந்து அர்ச்சனை செய்து அந்த மாதிரியும் பண்ணலாம். 108 முறை இந்த வரியை சொல்லி நம்ம வந்து அர்ச்சனை பண்ணலாம். அந்த விபூதியை குழந்தைகளுக்கு வந்து இட்டுடலாம், நாமும் வந்து இட்டுக்கலாம். ஸோ குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது உடம்பு முடியல அப்படின்னா ஸோ அப்ப வந்து இந்த விபூதியை இட்டு விடலாம். கண்டிப்பா அந்த நோய் வந்து குணமாயிடும். ஸோ அல்லது நம்ம வந்து வெள்ளி காயின்ஸ் இருக்கு, அல்லது பூக்கள் இருக்கு அப்படின்னா முருகனுக்கு உகந்த பூக்களை வந்து போட்டு மல்லி, முல்லை, ரோஜா எதுவாக வேணா இருக்கலாம், அரளிப்பூ, ஸோ எதுவாக இருந்தாலும் ஓகே. அதை போட்டு நம்ம வந்து இந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஸோ இந்த வரியை சொல்லி 108 முறை வந்து சுவாமிக்கு வந்து அர்ச்சனை செஞ்சு சுவாமிக்கு நம்மளால முடிஞ்ச நைவேத்தியம் பண்ணி அந்த வேலை வந்து நீங்க வந்து கையில எப்பவுமே வச்சுக்கலாம். நம்ம வெளியில போகும் பொழுது அந்த வேலை வந்து நம்ம கையில வச்சுக்கலாம். அது நமக்கு வந்து எப்பவுமே பாதுகாப்பாக இருக்கும். உங்க குழந்தைகளுக்கு வந்து இந்த ஸ்கூலுக்கெல்லாம் போறாங்க இல்லையா, ஸோ அந்த வேலை வந்து நம்ம இப்போ வந்து வேல் வந்து நமக்கு பித்தளையிலையும் பிராஸ்லையும் வந்து கிடைக்கிறது, கருங்காலிலையும் கிடைக்கிறது. ஸோ உங்களுடைய குழந்தைக்கு வந்து நீங்க இந்த மாதிரி இந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலை அந்த வரிகளை சொல்லி அர்ச்சனை பண்ணி அந்த விபூதி அந்த வேல் ரெண்டையும் வந்து உங்களுடைய குழந்தையினுடைய ஸ்கூல் பேக்ல கூட நீங்க வச்சு அனுப்பலாம். அது பர்மனண்டா நீங்க வச்சே இருக்கலாம். அப்பப்ப நீங்க பூஜை பண்ணிட்டு பண்ணிட்டு அதுல வச்சுக்கலாம். ஸோ இது வந்து அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கும். முருகன் வந்து அவங்களுக்கு துணையாக இருப்பார். ஸோ இந்த வீடியோல வந்து நம்ம நிறைய குறிப்புகள் வந்து பார்த்திருக்கோம் வேல்மாறலை பற்றி. ஸோ இது வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு அருமையான பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.